Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம sasti murugan valipadu pariharam தான் பார்க்க போகிறோம். உங்கள் விருப்பம் நிறைவேற ஒரே ஒரு மாவிலை போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே மாவிலை அப்படின்றது மங்களகரமானது, நேர்மறை ஆற்றலை இழுக்கக்கூடியது. அதனால தான் நம்ம வீட்டு நிலைவாசல்ல அந்த மாவிலை தோரணம் கட்டுவது, நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய பூஜைகள், அந்த விசேஷங்களுக்கெல்லாம் அந்த மாவிலையை வந்து பயன்படுத்துவது இதனால தான். அப்பேற்பட்ட மாவிலையை வச்சு தான் இந்த சஷ்டி அன்னைக்கு ஒரு பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். இதை வந்து செய்வதன் மூலம் முருகப்பெருமான் வந்து உங்கள் விருப்பத்தை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். ஒரு அற்புதமான எளிமையான ஒரு மாவிலை பரிகாரம் தான் இது. ஒரே ஒரு மாவிலை மட்டும் இருந்தாலே போதும். நீங்கள் முருகரிடம் இதை வந்து பயன்படுத்தி என்ன வந்து வேண்டி கேட்கிறீங்களோ அந்த விருப்பத்தை, உங்களது ஆசையை நிச்சயமாக முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். இது வந்து எந்த சஷ்டிக்கு வேண்டுமானாலும் நீங்கள் வந்து செய்யலாம். எப்படி செய்யறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த நவம்பர் மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை சஷ்டி திதி வந்து வருகின்றது. அன்றைய தினம் நீங்க இதை தாராளமாக செய்யலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முருகரிடம் ஏதாவது ஒரு பெரிய வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க, அது வந்து சொந்த வீடாக இருக்கலாம் அல்லது ஒரு வேலையாக இருக்கலாம், வேறு என்னென்ன உங்களுக்கு வேண்டுமோ அது எல்லாவற்றையுமே நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தப்ப நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். நிச்சயமாக நீங்கள் வந்து என்ன வந்து கேட்குறீங்களோ அதை கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து கொடுப்பாரு. ஏன்னா சஷ்டி அப்படின்றது முருகருக்கு வந்து ஒரு உரிய நாள். அன்னைக்கு வந்து நம்ம முருகரிடம் வந்து நம்மளுடைய கோரிக்கையை வைக்கும் பொழுது நிச்சயம் முருகர் வந்து உங்க வேண்டுதலை வந்து நிறைவேற்றி கொடுப்பார். அதுவும் நம்ம வந்து இந்த சூட்சுமமான அந்த பரிகாரம் செஞ்சு இதை வந்து கேட்க போறோம். அதுக்கு வந்து தேவைப்படுவது ஒரே ஒரு மாவிலை தான். மாவிலை கிடைப்பது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. எப்படியாவது நம்ம தெருவுல யாராவது ஒரு வீட்டுல கண்டிப்பா மாமரம் வந்து இருக்கும். அதனால இந்த மாவிலை வந்து நீங்க கேட்டு வாங்கி வச்சுக்கிறீங்க. ஒரே ஒரு இலை மட்டும் இருந்தால் கூட போதும் இதற்கு செய்வதற்கு. இதை வந்து எடுத்து அந்த மாவிலையை நீங்க சுத்தமா கழுவிட்டு சஷ்டி அன்னைக்கு நீங்க வந்து சைவம் மட்டும் உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். விரதம் இருக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. நான்வெஜ் வந்து எடுத்துக்காதீங்க. காலையிலே எழுந்து குளித்து முடித்து விட்டு முருகருக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். இதை காலையில செய்யலாம். எப்பொழுது வேண்டுமானாலும் சஷ்டி நாள் முழுவதுமே நீங்க தாராளமாக செய்யலாம். முருகருக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், ஒரு டம்ளர் பால் மட்டும் வச்சுட்டு கூட நீங்க இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இதை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அந்த மாவிலையை நல்லா சுத்தம் பண்ணிட்டு ஒரு மஞ்சள் குங்குமம் வந்து அந்த மாவிலை நுனியில வச்சுட்டு ஓம் சரவண பவ அப்படின்ற அந்த திருமந்திரத்தை வந்து எழுதுங்க. அதை வந்து நீங்கள் ரெட் கலர் பேனா, ஸ்கெட்சு அல்லது பச்சை நிறத்தில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இரண்டு நிறத்தை மட்டும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி எழுதுங்க. ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதிட்டு என்ன வந்து உங்களுக்கு வேணுமோ அதை சிம்பிளாக ஒரு லைனில் நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஒரு வார்த்தையில் சொந்த வீடு வேணும் அப்படின்னா சொந்த வீடு, வேலை வேணும் அப்படின்னா வேலை, கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா கடன் தீர வேண்டும் அப்படின்னு மட்டும் எழுதிக்கிறீங்க. வேறு என்ன உங்களுக்கு வேண்டுமோ அந்த ஆசைகளை கண்டிப்பாக எழுதலாம். உங்களுக்கு ஒரு படிப்பு வந்து நான் படிக்க ஆசைப்படுறேன், அது வந்து எனக்கு வந்து நடக்கணும்னா இந்த மாதிரி அந்த படிப்பு என்ன படிக்கணுமோ அதை வந்து நீங்கள் எழுதுங்க. வேற வந்து உங்களுக்கு தொழில் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா தொழில் லாபம் அப்படின்றது மாதிரி எழுதுங்க. நிலம் வாங்கணும், சொத்து வாங்கணும் அப்படின்னா அதை வந்து எழுதுங்க. கார் வாங்கணும்னா அதை கூட எழுதுங்க. உங்களுக்கு தங்கம் சேரணும் அப்படின்னா தங்கம் அப்படின்ற மாதிரி எழுதி நீங்கள் வந்து இந்த மாவிலையில எழுதி வச்சிருங்க. அதை உங்கள் கைகளில் வச்சு நல்லா முருகரை வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் தீப தூப ஆராதனைகள் காண்பித்து அதை ஒரு பிளேட்டு, சின்ன பிளேட்டில் வச்சு முருகரின் சிலையோ அல்லது படமோ நம்ம வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு கீழே இந்த மாவிலையை வந்து வச்சிருங்க. இவ்வளோதான் வந்து இந்த பரிகாரம். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் நம்ம வீட்டில் விளக்கேற்றி அந்த ஒரு ஊதுபத்தி வச்சு சாமி கும்பிடுவோம். அப்போ வந்து இந்த மாவிலைக்கும் ஒரு ஊதுபத்தியை வந்து நீங்கள் காண்பித்து அதை வந்து நீங்கள் நல்லா கையில் எடுத்து மறுபடியும் மறுபடியும் அந்த வேண்டுதலை வந்து நினச்சி முருகரைக்கிடம் வந்து வேண்டுதல் வைங்க. இந்த மாதிரி நீங்கள் டெய்லி செய்யும் பொழுது மிக மிக விரைவில் அந்த விருப்பத்தை வந்து நிறைவேற்றி கொடுப்பார். ஏன்னா இந்த மாவிலைக்கென்று ஒரு சக்தி வந்து இருக்கின்றது, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து இருக்கின்றது. அதனால அந்த மாவிலை காய்வதற்குள் நிச்சயமாக நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை வந்து முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு கொடுப்பார். இந்த மாவிலை வந்து நல்லா காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து இதை எடுத்து ஏதாவது மரம் செடி அந்த மாதிரி பூந்தொட்டிலாம் வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து போட்டுருங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் என்ன வேண்டுதல் இருக்கோ அதை எழுதி வைங்க. இதை தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு சஷ்டிக்குமே செய்யலாம். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு முறை செஞ்சுட்டேன், எனக்கு வந்து அது நிறைவேறலை அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து பின்வாங்கிடாதீங்க. முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு இதை வந்து அடுத்த சஷ்டிக்கும் நீங்கள் முயற்சி பண்ணுங்க. நிச்சயமாக முருகப்பெருமான் அந்த விருப்பத்தை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.